ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஐ ஆம் Doctor Vijin. So இன்னைக்கு பார்த்துட்டிங்கன்னா national deworming day, அதாவது தேசிய குடல் புழு நீக்க நாள். அதை பற்றின ஒரு விழிப்புணர்வு பதிவு தான் இது. குடல் புழு, அதாவது வார்ம்ஸ், இதை தான் நம்ம வந்து பேராசைட் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இப்போ வார்ம்ஸ்லேயே பார்த்துட்டிங்கன்னா நிறைய டைப்ஸ் இருக்குது. Round worms, hook worms, pin worms, இந்த மாதிரி நிறைய டைப்ஸ் இருக்கும். இந்த குடல் புழு தரக்கூடிய தொந்தரவுகள்லேருந்து நம்மளை பாதிப்புகள்லேருந்து நம்ம தடுக்கிறதுக்காகத்தான் இந்த வார்ம்ஸுக்கான நம்ம மருந்துகள் வந்து கொடுக்குறோம். இப்போ பொதுவாக பார்த்துட்டிங்கன்னா குழந்தைகளுக்கு தான் இதனுடைய பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாக வரும். அதனால என்ன பண்ணுறோம்னா குழந்தைகளுக்கு வந்து வருடத்துக்கு இரண்டு முறை, அதாவது ஆறு மாதங்களுக்கு ஒரு முறையும், நம்ம வயசானவங்க அடல்ட்ஸுக்கு பார்த்துட்டிங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறையும் இந்த குடல் புழு நீக்க மருந்தை வந்து நாம எடுத்துக்க சொல்கிறோம். அதுக்கப்புறமா பார்த்துட்டிங்கன்னா இந்த குடல் புழு வந்து எந்தெந்த வழிகளில நம்மளுக்கு வந்து பாதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, அது பரவக்கூடிய விதத்தை நம்ம பார்த்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது சுத்தமில்லாத தண்ணீர், சுத்தமில்லாத அதுக்கப்புறம் உணவு வகைகள், அதுதான் நம்ம contaminated food and contaminated water அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இது மூலமாக தான் நமக்கு இது பரவும். அதுக்கப்புறம் பற்றி பார்த்துட்டிங்கன்னா அதாவது மணல் மண் மூலமாகவும் நம்ம பரவும். இப்போ குழந்தைகள் பார்த்துட்டிங்கன்னா அதிகமாக அந்த மணல் எல்லாம் விளையாடக்கூடிய பழக்கம் இருக்கும். ஸோ இந்த சாயில் மூலமாகவும் இது பரவக்கூடிய ஒன்று தான், சாயில் டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ். இப்போ இந்த குடல் புழுக்கள் என்ன செய்யும்னா நம்ம வயிறு பகுதி குடல் பகுதி அடைஞ்சதுக்கு அப்புறமா அங்கேயே வந்து பெருக்கமடைய ஆரம்பிக்கும். பெருக்கமடைய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா சில தொந்தரவுகளை வந்து ஏற்படுத்த ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கும். இதை தான் நம்ம வந்து வார்ம் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். பொதுவாக பார்த்துட்டிங்கன்னா குழந்தைகளுக்கு தான் இந்த பாதிப்பு வந்து அதிகமாக இருக்கும். இப்போ குழந்தைகளுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகளை இந்த குடல் புழுக்கள் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கிட்டோம்னா வயிற்று வலி, அதாவது அப்டாமினல் பெயின், வாந்தி, வாமிட்டிங், அப்புறம் வந்து வயிற்று போக்கு, லூஸ் ஸ்டூல்ஸ், அதாவது டயரியா. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ரத்த சோகை, அனீமியா மாதிரியான சிம்டம்ஸ் அது கொடுக்கும். அதுக்கப்புறம் என்னன்னா குழந்தையோட வளர்ச்சியை வந்து முக்கியமாக பாதிக்கும், அதாவது க்ரோத்தை அஃபெக்ட் பண்ணும். அது ஃபிசிக்கல் க்ரோத் மட்டும் கிடையாது, அதோட மெமரி பவர், அதாவது நம்ம நினைவாற்றலாக இருக்கட்டும், இன்டெலெக்சுவல் பவராக இருக்கட்டும், அந்த பிரெயின் ஃபங்க்ஷன்ஸையும் அது வந்து அஃபெக்ட் ஆக தொடங்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய தொந்தரவுகளை வந்து இந்த குடல் புழுக்கள் வந்து தந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரியான குடல் புழு தரக்கூடிய தொந்தரவுகளை நம்ம பாதுகாப்பதற்காக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ இது அதிகமாக குழந்தைகளுக்கு வரக்கூடியது. அதனால என்ன ஆகும்னா குழந்தைகளுக்கு நாம் என்ன பண்ணுறோம்னா வருஷத்துக்கு இரண்டு முறை, அதாவது ஆறு மாதத்துக்கு ஒரு முறையும், அதுக்கப்புறம் இந்த அடல்ட்ஸுக்கு வயசானவங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு முறையும் நம்ம இந்த குடல் புழுவை நீக்குவதற்கான மருந்துகளை வந்து எடுத்துக்கொள்ள சொல்கிறோம். அதுதான் வந்து இந்த national deworming day அப்படிங்கிறது. ஸோ குடல் புழுக்கான மாத்திரைகள் நீங்கள் எடுக்கல அப்படின்னா உடனே எடுத்துருங்க. இப்போ அங்கன்வாடி சென்டர்ஸ், health சென்டர்ஸ்லாம் பார்த்துட்டிங்கன்னா இன்னைக்கு பிப்ரவரி டென் அன்னைக்கு national deworming day வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க.
ஸோ அங்கே அதுக்கான மாத்திரைகள் கிடைக்கும். இல்லை நியர்பை ஹாஸ்பிட்டல்ஸில் கூட நீங்கள் போய் வாங்கிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் அவங்களுக்கு வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு முறை இந்த குடல் புழுக்கான மாத்திரைகள் கண்டிப்பாக கொடுக்கணும். ஸோ உங்களுக்கு கொடுக்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா உடனே நீங்கள் டிலே பண்ணாமல் உடனே கொடுக்கறது மூலமாக நம்ம இந்த குடல் புழுவினால் வரக்கூடிய தொந்தரவுகள்லேருந்து அவங்கள பாதுகாக்க முடியும். குறிப்பாக சொல்லணும்னா அவங்களுடைய ஃபிசிக்கல் க்ரோத்தாக இருக்கட்டும், மெமரி ஃபங்க்ஷன்ஸாக இருக்கட்டும், இன்டலெக்சுவல் ஃபங்க்ஷன்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் பாதிக்காத மாதிரி அவங்களுடைய வளர்ச்சியை நம்ம வந்து ஊக்குவிக்க முடியும். ஸோ நன்றிகள்.